நம்மில் பலருக்கு ஆங்கில மாதங்கள் தெரிஞ்ச மாதிரி தமிழ் மாதங்களோட பெயர் தெரியாது இல்லையா? அத நான் இங்க தமிழ் மாதங்களை எப்படி ஈஸியா நினைவில் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பாட்டா பாட போறேன். அந்த பாட்டுங்கிறது எப்பவுமே நமக்கு ஈஸியா மனசுல பதியும் எல்லா விஷயமுமே. அது மாதிரி நம்ம பாட்டா பாடினோம்னா இந்த மாதங்களோட பெயர் வந்து மனசுல ஈஸியா பதிஞ்சிரும். இரண்டு விதமான பாட்டா நான் அதை பாட போறேன். முதல்ல இன்னைக்கு மாதங்களை எப்படி ஈஸியா மனசுல பதிய வச்சுக்கலான்னு சித்திரை துவங்கி பங்குனி மாசம் வரையும் அதை எப்படி பாட்டா பாடலான்னு பார்க்கலாம். ஒவ்வொரு மாசத்துடைய சிறப்பையும் சேர்த்து வேறு மாதிரியான ஒரு பாடலாவும் பாடலாம். இன்னைக்கு நம்ம ஈஸியா மனசுல வச்சுக்கிற பாட்டை எப்படி பாடலான்னு பார்க்கலாமா? சிங்காரமாய் சித்திரை சிரித்தே வரும் வைகாசி, அள்ளி தரும் ஆணி தேடி வரும் ஆடி, அன்பாய் வரும் ஆவணி புரட்டி வரும் புரட்டாசி, ஐயம் போக்கும் ஐப்பசி கார் மேகம் வரும் கார்த்திகை, மகிழ்ச்சி வரும் மார்கழி தத்தி வரும் தை, மங்களம் வரும் மாசி பல்கி வரும் பல்குனி. என்ன ஈஸியா இருக்கா? சித்திரை மாசம், மேஷ மாசம், வைகாசி மாசம், ரிஷப மாசம், ஆனி மாசம், மிதுன மாசம். பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா சித்திரை மாசம்னு போட்டு பக்கத்திலேயே மேஷம்னு போட்டிருப்பாங்க. மாச பிறப்பு மேஷ ரவி, ரிஷப ரவி. ரவினா மாதம் அப்படின்னு, ரவினா சூரியன், சூரியனுக்கு இன்னொரு பேரு ரவி அப்படின்னு பேரு. இந்த சூரியனோட கதி, நடை, பாதை இந்த பனிரெண்டு ராசிகள் வழியாதான் போறது. இப்ப நம்ம வீட்டுல இருந்து நம்ம கிளம்பி வெளியில போறோம், அது என்ன சொல்றோம்? ஒரு பாதை. இந்த பாதை வழியா போனேன், இந்த வீதி வழியா போனேன், இந்த ரோடு வழியா போனேன் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி சூரியன் இந்த பனிரெண்டு ராசிகள் வழியா போறதான் கதி அப்படின்னு சொல்றோம். அந்தந்த மாசத்துக்கு சூரியன் எந்த ராசிக்கு போறாங்களோ போறாரோ அததான் அந்த அந்த ராசியோட பெயரை வச்சு அந்த மாசத்தினுடைய பெயரா சொல்றாங்க. சித்திரை மேஷம், வைகாசி ரிஷபம், ஆனி மிதுனம், ஆடி கடகம், ஆவணி சிம்மம், புரட்டாசி கன்னி, ஐப்பசி துலாம், கார்த்திகை விருச்சிகம், மார்கழி தனுர், தை மகரம், மாசி கும்பம், பங்குனி மீனம். இப்ப அது எப்படின்னு பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, அந்த பனிரெண்டு ராசிகள் வழியா போறதுன்னு, சூரியனோட பயணத்தை வச்சுதான் அது அப்படின்னு. இது சௌர மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு சௌர மாசம். இத அடிப்படையா சூரியனோடைய அந்த கதிய அடிப்படையா வச்சு பனிரெண்டு மாதங்களுக்கும் பனிரெண்டு ராசிகளோட பெயரை வச்சு சொல்றோம் அப்படின்னு சொன்னேன். ஏற்கனவே ஒரு திதிகள் பத்தி கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அது எதை அடிப்படையா வச்சு? சந்திரன் அடிப்படையா வச்சுன்னு சொன்னேன் இல்லையா? இப்ப சாந்திர மாசனம் அப்படின்னா சந்திரனை அடிப்படையா வச்சு செலிப்ரேட் பண்ற மாசங்கள் பண்டிகைகள்லாம் சாந்திர மாசம் அப்படின்னு சொல்வா. சந்திரனோட கதி அதை அடிப்படையா வச்சு திதிகள் வரும். அந்த திதிகள் ஏறக்குறைய ரொம்ப மேக்சிமம் ஒன்னாலாம் வராது. ஆனா சூரியனோட எப்பவும் பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி வருஷப்பிறப்பு அப்படிதான் இருக்கும். அதே மாதிரி பொங்கல் பிற தை மாசம் பிறக்கிறது பாத்தீங்கன்னா மா ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி, அப்படி ரொம்ப வேரியேஷன் இருக்காது. ஆனா சாந்திர மாசத்துல அப்படி கிடையாது. அது நேரங்கள் குறையும், மேல அப்படி மே ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் பின்னாடி வந்துடும், ஒரு பதினஞ்சு நாள் அப்படி சேர்ந்து வரும். நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வரும். நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் முன்ன பின்ன யுகாதி செலிப்ரேஷன் செலிப தெலுங்குக்காரெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. That is Andhra, Karnataka, Maharashtra அவங்கெல்லாம் சாந்திர மாசத்தை தான் மாசப்பிறப்புன்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க. தமிழ்நாடுல இருக்கிறவங்களும் கேரளால இருக்கிறவங்களும் விஷு தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சௌர மாசத்தை தான் கணக்கிட்டு செலிப்ரேஷன் பண்டிகை பண்டிகைகள்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்ப இதுதான் சாந்திர மாசம் சௌர மாசம் அப்படின்னு சொல்றோம்.